அனைவருக்கும் வணக்கங்க. ரிஷபராசிக்கு வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்கும், அனைத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். எப்போ அவர் வந்து அதிசாரம் ஆகுறாரு, எப்போ நிவர்த்தி ஆகுறாரு, எப்போ வக்ரம் ஆகுறாரு, எப்போ நிவர்த்தி ஆகுறாரு, உங்களுக்கு கோச்சார நிலைமையில சனி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு கோச்சார நிலைமைகள் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் இந்த பதிவுல ஒன் பை ஒன்னா சொல்றேங்க. குரு பகவான் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரம் ஆகுறாருங்க. அதாவது மிதுன ராசியில இருந்து உங்க ராசிக்கு குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இப்போ வந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். கடகத்துல வந்து குரு பகவான் உச்சமாவார். ரெண்டுல இருந்து மூன்றாம் இடத்துக்கு அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி போறார். போயிட்டு எப்ப நிவர்த்தி ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் நாலாம் தேதி அதிசார நிவர்த்தி ஆகுறார். இது வந்து ஒரு பக்கம் நடக்குதுங்க. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் பதினோராம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகுறார். மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரமா இருக்க போறார். மார்ச் மாசம் நைட்டு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். சோ ஒரு நூத்தி இருபத்தோரு நாள் குரு பகவான் வக்ரமா இருக்க போறார். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் குரு பகவான் அதிசாரத்துல இருக்க போறார். பேசிக்கா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குருவோடைய பயிற்சி பலன் நம்மளுக்கு ஜாதகம் நன்றாக இருந்து தசாபுக்தியும் நன்றாக இருந்து குரு பகவானுடைய பயிற்சி பலன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமா இருக்கும். கடந்த காலத்துல உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்லது நடந்தது, ஏதாவது வீடு வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்கும், திருமணம் ஆயிருக்கும், வாழ்க்கையில ஏதாவது நிறைய நல்லது நடந்திருக்கும். அந்த நடந்ததெல்லாம் எப்பெல்லாம் நடந்ததுன்னு எடுத்து பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஹிஸ்டரிய போய் நோண்டி பாத்தீங்கன்னா அந்த டைம்ல குரு பகவானும் சனி பகவானும் கோச்சார நிலைமையில சாதகமா இருப்பாங்க. சோ கோச்சாரம் மட்டுமே ஒரு மனுஷனுடைய தலையெழுத்தை மாத்திருமா? கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல நவகிரகங்கள் நல்ல பொசிஷன்ல இருந்தாதான் பெரிய பணக்காரங்க, பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்க, கோயில் வாசல்ல இருக்கிற பிச்சைக்காரங்க, ரைட்டுங்களா? ஜாதகம் தான் பணக்காரனா அதிகாரமா பிச்சைக்காரனான்றதை சூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் அது ஜாதகம் நல்லா இருந்த பிறகு அந்த தசாபுக்தி தான் எப்படி இருக்க போறீங்கன்றத சூஸ் பண்ணும். எவ்வளவு சம்பாதிக்க போறீங்க, என்ன வேலை கிடைக்க போகுது, யாரை கல்யாணம் பண்ண போறீங்க, எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க, எப்ப கார் வாங்க போறீங்க, அதெல்லாம் அது சூஸ் பண்ணும். இதெல்லாம் இருக்கும் போது இந்த கோச்சார பலன் உங்களுக்கு இன்னும் ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி எனர்ஜி கொடுக்குற மாதிரி இது வந்து செயல்படும். இன்னும் இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரியாக்ஷன் பண்ணும். பனிரெண்டு ராசிகள்ல இந்த குரு பகவானோடைய அதிசாரமும் வக்ரமும் யாருக்கு நன்மையை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான். பனிரெண்டு ராசிகள்ல மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு தான். ஏன்னா சனியும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறாரு, ராகு கேதுவும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, குரு பகவானும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? குரு பகவான் குரு பகவான் மாபெரும் சுபராக இருந்தாலும் உங்களுக்கு அவயோகர், உங்க ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதி.
அவர் வந்து உச்சமாவது தப்பு, ரைட்டுங்களா? ஆனா உங்களுக்கு அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் உங்களுக்கு எட்டாம் அதிபதி உச்சமாகும் போது சில பிரச்சனைகள் ஏற்படும், ரைட்டுங்களா? சில அந்த காலகட்டத்துல ஏதாவது நெகட்டிவ் யூஸ் நியூஸ் இல்லைன்னா வந்து ஏதாவது தேவையில்லாத செலவு. ஆனா அது ரொம்ப ஷார்ட்டான ஒரு பீரியட் தான். அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஷார்ட் பீரியட் தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமா இருப்பாரு. சோ இந்த ஒரு இருபத்தி மூணு நாள்ல ஏதாவது சில தேவையில்லாத செலவு இல்ல தேவையில்லாத யாருக்கிட்டயாச்சும் ஒரு ஆபீஸ்ல ஒரு சண்டை, வீட்டுல ஒரு சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் குரு பகவான் வக்ரமான பிறகு உச்சத்துல வக்ரம் ஆவறது ஒரு யோகம். பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்க ராஸ் உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் வக்ரமா இருப்பாரு, இல்ல கெட்டிருப்பாரு, இல்ல அவயோக ஸ்தானத்துல இருப்பாரு. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருப்பாங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பேசிக்கா குரு பகவான் எப்பெல்லாம் வக்ரம் ஆகுறாரோ அந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். எப்பவுமே வந்து ஒரு விஷயம் ஒரு மனிதன் தெரிஞ்சு வச்சுக்கணும். குரு பகவான் வக்ரமாகும் போது நம்மளுக்கு நல்லது நடக்குதா, இல்ல அவரு நேர்வலுல இருக்கும் போது நல்லது நடக்குதா? அதே மாதிரி சனி பகவான் வக்ரமாகும் போது நல்லது நடக்குதா, நேர்வலுல இருக்கும் போது நல்லது நடக்குதான்றதை அனைவருமே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்றத ஒரு டைரி எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பெரிய நல்லது நடந்தால், எதிர்பார்க்காம ஒரு கார் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்க, அது எதிர்பார்க்காம ஒரு கல்யாணம் ஆகுது, எதிர்பார்க்காம ஒரு நிறம் வாங்குறீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு சந்தோஷமான உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டூர் போறீங்க, ஒரு வெளிநாட்டுக்கு டூர் போறீங்க, ஏதோ ஒரு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்ததென்றால் அடுத்த குரு பெயர் அடுத்த குரு பகவான் எப்போவாவது வக்ரம் ஆகும் போதும் அதே சந்தோஷமான நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். இதுதான் கான்செப்ட். சோ குரு பகவான் நவம்பர் மாசம் பதினோராம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் உச்சத்துல வக்ரம் ஆவறது உங்களுக்கு ரொம்ப ஒரு வக்ரமா, பேசிக்கா குரு பகவான் வக்ரம் ஆவறது ரொம்ப ரிஷபராசிக்கு நல்லது. அதுவும் எஸ்பெஷலி உங்க ஜாதகத்துல அவர் வந்து கெட்டிருக்கும் போது அவர் வக்ரம் ஆவறது இன்னும் நல்லது. சோ இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்காம திடீர்னு கல்யாணம் பிக்ஸ் ஆகி கல்யாணம் நடக்கிறது. இப்ப பாருங்க, பேசிக்கா ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் ஏகப்பட்ட கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த வக்ர குரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இது பாசிட்டிவா கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இதுதான் விஷயம், புரியுதுங்களா? சோ கல்யாணம் ஆவறது, குழந்தை பிறக்கிறது, வேலை கிடைக்கிறது, இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, இல்ல ஒரு சவுத் இந்தியால இருந்து மேல வர்றது, ஒருத்த சென்னைக்கு வர்றது, இல்ல ஆஹ் பெங்களூருக்கு போறது, ஹைதராபாத்துக்கு போறது, இடமாற்றம் ஏற்படுவது, ஏதாவது ஆக்சுவலி வந்து ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பொதுவாவே சொத்து சேர்க்கறதுக்கு, பணம் சேர்க்கறதுக்கு, தங்கம் சேர்க்கறதுக்கு, லேண்ட் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு சூப்பரா இருக்கு டைம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலைமையில எந்த விதமான கெட்ட விஷயமும் கிடையாது. எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. நீங்க சொத்து வாங்குற மாதிரி இருக்கு, வீடு வாங்குற மாதிரி இருக்கு, கார் வாங்குற மாதிரி இருக்கு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டில வரி குறைச்ச பிறகு சில நாட்கள்ல லட்சக்கணக்கில் கார் வாங்கினாங்க. அது எல்லாத்தையும் யார் யார் எந்தெந்த ராசி வாங்கியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெரிய தொகையில இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு சாதகமா இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகர். அவர்ல அவர் வந்து நல்ல ஒரு கோச்சாரத்துல லாபஸ்தானத்துல வரும்போது நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். நல்ல வாகனத்தை தான் மெயினா கொடுப்பார், சொத்து கொடுப்பார். ஒண்ணுமே இல்லாதவங்கள கூட, காசே இல்லாதவங்கள கூட வீடு கட்ட வச்சிடுவார். மேல ஒரு போர்ஷனை கட்ட வச்சிடுவார், வீட்டு மேல ஒரு போர்ஷனை கட்ட வச்சிருவார், இல்ல நிலம் வாங்க வச்சிருவார், இல்ல வீடு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்க வச்சிருவார். இந்த மாதிரி காலகட்டத்துல காதல் கைகூடும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ரிஷபராசிக்கு கெட்டதுன்னு சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. செலவு வேணா ஏற்படும், செலவு ஏற்படும், ரைட்டுங்களா? வயசானவங்களுக்கு கொஞ்சம் சுகர் வந்து கொஞ்சம் இருக்கும், டயபெட்டிக்ஸ் கொஞ்சம் இருக்கும், மூட்டு வலி கொஞ்சம் இருக்கும், ரைட்டுங்களா? குரு பகவானோடைய குரு பகவான் ஒரு டிரான்சிட் ஆகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ ரிஷபராசிக்கு தொழில இருந்து, வேலையில இருந்து, திருமணத்துல இருந்து நீங்க என்னென்ன உங்களுக்கு எது தேவையோ, எதை நீங்க எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கிறீங்களோ, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல பிசினஸ்ல முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல இன்னொரு பிரான்ச் போடணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ, எதெல்லாம் உங்களுக்கு அத்தியாவசியமோ, எதை நீங்க விரும்புறீங்களோ அதெல்லாம் இந்த கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதிசாரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, பிளஸ் வந்து சனி பகவானும் இருக்கிற கோச்சார நிலைமையும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. சரிங்களா? இந்த பதிவுல ரிஷபராசிக்கு பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.